3 சூப்பர் ஹீரோஸும் பார்த்தீங்கன்னா சாரதாவோட வீட்டை மீட்டு கையில் கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுபதியோட பிள்ளைய கடத்தி அவனை மிரட்டி, பசுபதியை சூப்பராக மிரட்டி அவன் கையாலேயே அவங்க சாரதா அம்மாட்ட போயிட்டு நீ இந்த ஃபேக்கு இதெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை அவங்க அம்மா கையில் கொடுத்து அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேளுன்னு சொல்லி சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு விஜய். பசுபதியும் கொடுத்துட்றாரு. ஆசை தீர காவேரியும் ஒரு அறை விட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த ப்ரோமோ. யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காம லைக் பண்ணி தருவீங்க. பசுபதி வீட்டை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இதெல்லாம் என்னடி நடந்துச்சு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க 3 பேருமே. அப்புறம் 3 பேருமே கெத்தாக வராங்க. என்னம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல இருக்கு. ஆமாண்டா வீடு கொடுத்துட்டான், எப்படி கொடுத்தானே தெரியலன்னு சொல்லவும், நாங்கள் 3 பேரும் தான் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லவும் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. உனக்கு எப்படி தாண்டா நன்றி சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி கட்டிப்பிடிச்சி ரொமான்ஸ் பண்ணுறாங்க. சாரதா விஜய் கையை பிடிச்சி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் இந்த இது பண்ணுவீங்கன்னு எனக்கு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு பாட்டியுமே ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துட்டு என்ன உன் புருஷனும் தான் போனான், என் புருஷனும் தான் போனான், மரியாதை பாராட்டு ஃபுல்லாக விஜய்க்கா அப்படின்ற சீன் க்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி வளைகாப்பு எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்கு வளைகாப்பு அப்படின்னு கேட்குறாங்க. கங்காவுக்கு முன்னாடியே காவேரி புள்ள உண்டாயிட்டா, அதனால் வந்து 2 பேருக்குமே சேர்த்து நம்ம வந்து வளைகாப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சுத்தமாக பிடிக்கல, 2 பேருக்குமே ஒன்றா பண்ணுறது. சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நம்ம வீட்டுக்கு போய் அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தன்னோட சொந்த வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. எல்லாம் வலது கையில் எடுத்து வச்சுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு விஜய். ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு அந்த சீன்ஸ்லாம். வளைகாப்பில் சின்ன சின்ன பிரச்சனை வருது, அது என்னன்னு வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம்.